தளபதி விஜய் அரசியலுக்கு போறதுக்கு முன்னாடி நடிக்கக்கூடிய கடைசி படம் HVinoth இயக்கத்துல உருவாயிருக்கிற ஜனநாயகன். இந்த படம் மேல இப்பவே எதிர்பார்ப்பு வானத்தையே முட்டியிருக்குது. நாளைக்கு மலேசியாவுடைய கோலாலம்பூர்ல நடக்க போற பிரம்மாண்ட இசை வெளியீட்டு விழாவுக்காக நம்ம தளபதி விஜய் இன்னைக்கு காலையில சென்னை ஏர்போர்ட்டுக்கு வந்து அங்கிருந்து தனி விமானம் மூலமா மலேசியாவுக்கு பறந்துட்டாரு. இந்த விழாவுக்கு மலேசிய அரசு ஒரு முக்கியமான கண்டிஷன் போட்டிருக்காங்க. இது ஒரு சினிமா நிகழ்ச்சி, அதனால மேடையில யாரும் அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாங்களாம். நம்ம தளபதி அங்க என்ன சொல்ல போறாருன்றது தான் இப்ப பெரிய சஸ்பென்ஸ். அனிருத் மியூசிக்ல பாட்டு எல்லாமே ஏற்கனவே வெறித்தனமா இருக்குது. பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பிரியாமணின்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே படத்துல இருக்காங்க. தவெக பொதுச் செயலாளர் ஆனந்த், இயக்குனர் நெல்சன் ஏற்கனவே மலேசியாவுக்கு போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாம தளபதியோட ஃபேவரட் இயக்குநர்களான லோகேஷ் கனகராஜும் அட்லியும் இந்த விழாவில் கலந்துக்க போறதா பேச்சு அடிபடுது. 2026 பொங்கலுக்கு ஜனநாயகன் வரத்துக்கு முன்னாடியே நாளைக்கு மலேசியாவே ஸ்தம்பிச்சு போறதும் உறுதி.